அனைவருக்கும் தமிழ்க்கூடல் வணக்கம். திருநெறி சொல்லாயிரம். சொல் ஒன்று. இன்மை தொ இன்மை தொகையில் நன்மை மட்டும் கொள்ளுமே தீமை துறந்தவர் அறிவு. பொருள்: உலகத்தில் நல்லதும் கெட்டதும் கலந்து கலந்தே காணப்படும். அதில் நல்லவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு கெட்டவற்றை விலகி போகும் திறமை கொண்டவர்களே உண்மையான அறிவாளிகள். சொல் இரண்டு. மனிதன் துன்பம் ஏற்றுவான் தூய்மை பெறுவான் ஏற்கினால் கரியினில் கல். வைரம் பட்டை தீட்டினால் பளபளப்பது போல ஒருவன் துன்பத்தை சகித்தால் தூய்மையும் உயர்ச்சியும் பெறுவான். ஆனால் துன்பத்தை ஆனால் துன்பத்தை சகித்த மறக்குவான் கரியுடன் கலந்து கிடைக்கும் சாதாரணமான கல்லை போல் இருப்பான். சொல் மூணு. செய்ய வேண்டி தள்ளின் காலம் கடந்திடும் சூடு பாலும் பகலும் ராமமாம். செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போட்டால் காலம் கடந்துவிடும்.
சுடுபாலும்.
சூடான பால் குளிர்வது போல, வெளிச்சமான பகல் இரவாக மாறுவது போல அடுத்த வாய்ப்பே கிடைக்காமல் போகலாம். சொல் நாலு. இன்றினை நாளை செய்தின் மடவரம் நாளினை இன்றே செய்தின் வெற்றி. பொருள்: இன்று செய்ய வேண்டியது நாளைக்கு என விற்றால் சோம்பலாகிறான். நாளைக்கு செய்ய வேண்டியதை இன்றே செய்தால் வெற்றியாளனாகிறான். சொல் ஐந்து. சினங்கழித்து செல்வம் கூட்டி வாழ்வதே அறம் பெருக்கும் வகுத்தலே வாழ்கணக்கு. பொருள்: கோபத்தை கழித்து செல்வத்தை கூட்டி அறத்தை பெருக்கிவிடும் வகையில் வாழ்வதே வாழ்க்கையில் உண்மையான கணக்கு ஆகும். நன்றி.